அன்பார்ந்த ஊராட்சி செயலர் உறவுகளே, இன்றைய தினம் தற்பொழுது நமது ஆர்ப்பாட்டம் ஊராட்சி செயலாளர்கள் ஒற்றுமை, ஊராட்சி செயலாளர்கள் ஒற்றுமை, செயலாளர்களின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், மாநில அளவு போராட்டம், தற்செயல் விடுப்பு போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அரசின் கவனம் ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு இணைத்திடுக, இணைத்திடுக, திட்டத்தில் இணைத்திடுக. தமிழக அரசு, தமிழக அரசு ஊராட்சி செயலாளர்களுக்கு வெல்லட்டும், வெல்லட்டும், ஊராட்சி செயலாளர்களின் கோரிக்கைகள் வெல்லட்டும், ஊராட்சிகள் செயலாளர்களின் போராட்டம் தொடரட்டும். தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம், ஊராட்சி செயலாளர் ஒற்றுமை, ஊராட்சி செயலாளர்கள் ஒற்றுமை, போராட்டம் இது போராட்டம். செயலாளர்கள் ஒற்றுமை, ஊராட்சி செயலாளர்கள் ஒற்றுமை, போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். ஊராட்சி செயலாளர்களின் கவன ஈர்ப்பு.
திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம் இங்கு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள 44 ஊராட்சி செயலாளர்களும் கலந்து கொண்டு மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் எங்களுடைய பிரதான கோரிக்கையான ஊராட்சி செயலாளர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தில் எங்களை இணைத்திட வேண்டும் என ஒற்றை கோரிக்கையையும், பதிவுரை எழுத்தர்களுக்கு உரிய சலுகைகளுக்கு இணையான அந்த சலுகைகளை ஊராட்சி செயலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே நாங்கள் ஒரு ஒற்றை கோரிக்கையை தான் மிக பிரதான கோரிக்கையாக நான் வைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பதிவுரை எழுத்தருக்கு இணையான சலுகைகளை வழங்க வேண்டும். எங்களுக்கு காலமுறை ஊதியம் 2018ஆம் ஆண்டு வழங்கப்பட்டு விட்டது. சரியான காலமுறை ஊதியம் வழங்கப்பட்டுவிட்டு எங்களுக்கு அந்த அரசு ஊழியர்களுக்கு இணையான அந்த சலுகைகளை அரசு வழங்காமல் மறுத்து வருகிறது. இது சம்பந்தமாக இயக்குநர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் பலமுறை நாங்கள் முறையிட்டு நாங்கள் பலமுறை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறோம். ஆனால் இதுவரை எங்களுடைய கோரிக்கையை செய்து தருகிறோம், செய்து தருகிறோம் என்று காலதாமதம் செய்து வருவதால் தான் நாங்கள் இந்த போராட்டத்திற்கு இறங்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அரசு இப்போதாவது எங்களுடைய கோரிக்கையை கனிவுடன் பரிசீலித்து செய்து தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த கட்ட போராட்டம் ஏப்ரல் 4ஆம் தேதி மாநில இயக்குநரகம் கொண்ட ஒரு பெருந்தல் ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கின்றோம். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன் அரசு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டால் எங்களுடைய போராட்டத்தை வந்து வாபஸ் செய்து கொள்வார் தயாராக இருக்கிறோம்.
அந்த பேச்சுவார்த்தை சரியாக இல்லை என்றால் வருகிற ஏப்ரல் 24ஆம் தேதி தொடர் விடுப்பு, 21 முதல் தொடர் ஏப்ரல் 20 காத்திருப்பு போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அரசு எங்களுடைய கோரிக்கையை வந்து பரிசீலனை செய்து நிறைவேற்ற தர வேண்டும். பி. பழனிசாமி, மாநில துணைச் செயலாளர், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம்.